இப்ப நீங்க பேசுறீங்கல்ல, அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
எங்களுக்கு செய்தி
யாருன்னு தெரியுமா? தெரியாது. இப்ப ஏன் அவர் பேசுறீங்கன்னா, என் மேல இப்படி ஒரு வழக்க போட்டதுனால ஒரு கவனத்தை இழுத்து நானும் ஒரு ஆளுன்னு காட்டிக்கணும். இது ஒரு நோய் சமூகத்துல, இது ஒரு நோய். சீமானை திட்டுவது, சீமானை பத்தி பேசுனா 4 பேர் கவனிக்கிறான், 4 பேர் பேசுறான் அப்படின்னு. இப்ப பல பேருக்கு படியிலக்கிற மகராசாவே நான் தான். அவனை சிவனை ஓதுறானோ இல்லையோ, சீமானை ஓதிட்டு தான் படுவான். நமச்சிவாய வாழ்கன்னு சொல்றானோ இல்லையோ, சீமான் நாசமா போகன்னு சொல்லிட்டு தான் படுவான். இப்படி ஒரு கூட்டம் இருக்கு. அதுல இது ஒரு நோய், இது ஒரு கூட்டம், இது ஒரு பைத்தியக்காரத்தனம். அதெல்லாம் வழக்குன்னா வழக்கா எதிர்கொள்ளும். சரி, முன்விரோதம் ஏற்கிறோம், அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு காரணம் இந்த கள்ளச்சாராயம் தான். அதானே உண்மை. அப்போ நீ ஒரு குற்றத்தை மறைக்க இந்த அரசு பாருங்க, குற்றத்தை அதை தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்க பதிலா அந்த குற்றத்தை மறைக்கவே போறாரு. அது அண்ணா பல்கலைக்கழக பாலியல் சீண்டல்ல இருந்து நீங்க எனக்கிட்டே தான் முறையிடுறீங்களே ஒழிய, இதுதான் கொடுமைங்கிறது. பாதிக்கப்பட்டு நிக்கிற விவசாயி பக்கத்துல நிக்க வேண்டிய அதிகாரம் வந்து இப்ப இது என்னன்னா ஒரு இதுன்னு நினைக்கிறேன். மோகன் பகவத் என்ன கொடுத்தாரோ அதே அறிக்கையே ஐயா ஸ்டாலின் அவர்களும் கொடுத்திருக்காங்க. ஐயா ஸ்டாலின், அது அப்பா ஸ்டாலினும் கொடுத்துருக்காங்க.
இரட்டை கொலை நடந்துச்சு.
கொஞ்சம் அமைதியா
அமைதியா சொல்லுங்க.
ஒரு தடவை சொன்னா புரியாது. இவ்வளவு அநாகரிகமான கூட்டம். ஒரு பத்திரிகையாளர் சந்திக்கும் போது அமைதியா இருக்கணும்னு கூட தெரியாது.
தமிழகத்துல சட்ட ஒழுங்கு பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு.
இருங்க, கேளுங்க கேளுங்க.
அதான் நான் அந்த இரட்டை கொலை சம்பந்தமா வந்து காவல்துறை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடியே பேரண்ட் அவங்க எல்லாருமே சொந்தக்காரங்க போராட்டம் பண்ணாங்க. கொலை சம்பந்தமா வந்து குற்றவாளிகளை கைது பண்ணோம், நைட்டை கைது பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் வந்து காவல்துறையில ஒரு அறிக்கை ஸ்டேட்மெண்ட் தராங்க.
முன்விரோதம்னு வருது.
எஸ், அதை எப்படி பாக்குறீங்க?
அதான் அது நான் நேரத்தையே சொல்லிட்டு என்னன்னா, முன் விரோதம்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு காரணம் என்ன? அந்த கேள்வியே நீங்க தான் கேட்கணும், ஊடகவியலாளர்கள். ஆனா அதையும் நாங்களே கேட்க வேண்டியிருக்கு. முன் விரோதம், சரி, முன் விரோதம் ஏற்கிறோம், அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு காரணம் இந்த கள்ளச்சாராயம் தான். அதானே உண்மை. அப்போ நீ ஒரு குற்றத்தை மறைக்க இந்த அரசு பாருங்க, குற்றத்தை அதை தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்க பதிலா அந்த குற்றத்தை மறைக்கவே போறாரு. அது அண்ணா பல்கலைக்கழக பாலியல் சீண்டல்ல இருந்து இந்த என்ன சொல்றது, எல்லா இடங்கள்லையுமே இந்த திருப்பரங்குன்றத்துல நடந்த அந்த மத பிரச்சனைகள் இருக்குல்ல, வழிபாட்டு பிரச்சனை, அதுல இருந்து எல்லா இடங்களையும் அது தலையிட்டு அந்த பிரச்சனை ஆமா எப்படின்னு வர்றதில்லை. ஒரு கோயில் வாசலை வச்சு கள்ளச்சாராயத்தை சாராயத்தை வித்திருக்கிறாங்க. அது அங்கே காய்ச்சல காரைக்கால்ல இருந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. படிக்கிற பிள்ளைகள் அதை தடுக்க போகும்போது கொலை செய்யற அளவுக்கு வருதுன்னா பார்த்துக்கோங்க. இது அந்த பகுதியில் இருக்கிற காவல்துறை அதிகாரம் மற்ற அதிகாரங்களுக்கு தெரியாம இது நடக்கும்னா பாருங்க.
பல முறை சிறைக்கு போக வெளியில வர, சிறைக்கு போக வெளியில வர, மறுபடியும் விற்க, அது தொடர்ச்சியா நடக்குதுன்னா அதிகாரம் அதுக்கு உதவியா இருக்குன்னு தானே அர்த்தம். ரெண்டு பிள்ளைகளை, வளர்ற பிள்ளைகளை, படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைகளை வெட்டி கொண்டிருக்கான்னா அப்ப எவ்வளவு தூரம் அது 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 புறையோடி போன குற்ற இதாக இருக்குன்னு பாருங்க. அப்ப அந்த இழந்த பிள்ளைகளோட, அந்த நம்பி படிக்க வச்ச பிள்ளைகள், அந்த பெற்றோருக்கான கனவு, எதிர்காலம், அவனுக்கு உரிய இழப்பீடே கொடுக்கணும். அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு நிதியை கொடுக்கணும். அதுக்கப்புறம் இது மாதிரி குற்றச்செயல்கள் நடக்காம பார்க்கணும். இப்போ கள்ளக்குறிச்சி, அதுக்கு முன்னாடி மதுராந்தகத்தில் நடந்தது நீங்க பாத்தீங்க. மதுராந்தகம் தானே, இல்ல மரக்காணத்தில் நடந்தது, அதை கடந்தோம். அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி நடந்தது, அதை கடந்தோம். இப்போ இங்கே மயிலாடுதுறை நடக்குது. இது தெரிய வருது, நம்ம பேசிட்டுக்கோம். ஆனா நாடெங்கிலும் தெரியாம எத்தனை இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்குங்கிறத நீங்க யோசிச்சு பார்க்கணும். அப்ப வெளியில வந்தாதான் அது குற்றமா தெரியுது. ஆனால் அது மாதிரி பல குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கு. அப்ப இது அரசு இதுக்கு பொறுப்பேற்று உடனடியா இந்த மாதிரி குற்ற செயல்கள் நடக்காம தடுக்கணும். இதுல வந்து திசை திருப்பி விடுற வேலையை வந்து காவல்துறை செய்யக்கூடாது. இப்ப எல்லாத்தையும் விட பெரிய இது, இப்ப திருப்பூர்ல இந்த காங்கேயம் பகுதியில நாய், தெருநாய் வந்து வெறிநாயா மாறி இப்ப வேளாண் குடிமக்கள் வந்து கால்நடை வளர்ப்புங்கிறது அவங்களுக்கு ஒரு கால்நடை வளர்ப்புங்கிறது அது சார்ந்து அவர்கள் பொருளாதாரம் கட்டமைக்கப்படுது இங்கே வேளாண்மை சார்ந்து. இப்ப அந்த கால்நடையே 40 ஆடுகள் இருக்கிற இடத்துல 26 ஆடை நாய்கள் கடிச்சு கொன்றுது அப்படின்னா மொத்தமாவே அந்த பொருளாதாரம் போயிடுது. அந்த தம்பி காட்டுறாரு, ஒரு இளம் கண்ணுக்குட்டி, அந்த திமிழோட இருக்கிற கண்ணுக்குட்டிய அது அந்த கட்டி இருந்த இடத்துல அந்த திமிழை மட்டும் கடிச்சு சிதைச்சு அந்த நாய்கள் செஞ்சிருக்கு. அப்ப இது என்ன ஆயிருதுன்னா, அது எதனால வருதுன்னா, அந்த கசாப் கடைகள்ல கறிக்கடைகள்ல வாரத்துக்கு 2 நாள் அந்த கறிகளை போடுறதை தின்னு சாப்பிட்டு அது அதிலே ருசி கண்டுட்டு திருப்பி கடையில பட்டியல அடைச்சு கிடக்கிற ஆடுகளை போய் அது தின்னுது. பெரிய பொருளாதாரத்தை இது செய்யுது. இப்ப இதுல என்னன்னா, இந்த 6 மாச காலத்துல 900 ஆடுகளை அது கொலை செஞ்சிருக்கு, கொன்றிருக்கு.
தீர்வு தான் என்ன?
தீர்வு வந்து இப்ப நம்ம வேளாண்குடி மக்கள் கேட்கிற முதல் தீர்வு, இழந்த ஆட்டிற்கு ஏதோ ஒரு இழப்பீடு 1000 500ன்னு கொடுக்கறது சரியில்லை. சந்தை மதிப்பு, ஒரு ஆட்டின் விலை சந்தை மதிப்பு இன்னைக்கு எவ்வளவு இருக்குதுன்னு, ஒரு கிலோ கறி உங்களுக்கு தெரியும் 1000 ரூபாய்க்கு வந்து இன்னைக்கு சந்தை மதிப்பு என்னவோ அந்த உரிய இழப்பீட்டை நம் வேளாண் நம்ம உழவர் குடிகளுக்கு கொடுக்கணும். திருப்பி இந்த நாய்கள் வந்து இதை வந்து இது அதுல ஒரு கொரிய இது பண்ணா இந்த ஆடை கடிச்சு தின்றுன்னு ஒரு நாயை அடிச்சு கொன்னு புதைச்சிடுறாங்க. அதை ஒரு தம்பி எடுத்து போட்டுறாரு போல. ஹரியானால இருந்து அந்த உயிர் காப்ப இந்த விலங்குகள் நலத்திலிருந்து வந்து 21 பேர் மேல வழக்கு அப்படின்னா 900 ஆடுகளை நாய் கடிச்சு கொன்னது மேல இல்லாத நடவடிக்கை ஒரு நாயை கொன்னதுன்னா, எல்லா உயிர்களையும் நேசிக்கிறதா நம்ம மாண்பு. ஆனால் அந்த உயிர் இன்னொரு உயிரை தாக்கி அளிக்கும்னா அதை தடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கு இருக்கு.
இழப்பீடு கேட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு கைது செய்யறது எந்த வகையில் நியாயம்?
அதுதான் நியாயம். திராவிட மாடல் ஆட்சியில வந்து அதுதான் நியாயம். அது
நடந்துட்டு தான் இருக்குது.
அதை எல்லாத்தையும் நீங்க எனக்கிட்டே தான் முறையிடுறீங்களே ஒழிய, இதுதான் கொடுமைங்கிறது. பாதிக்கப்பட்டு நிக்கிற விவசாயி பக்கத்துல நிக்க வேண்டிய அதிகாரம் வந்து இப்ப இது என்னன்னா, ஒரு நாய்க்கு இருக்கிற மதிப்பு நமக்கு இல்லையாடான்னு வந்துடுது. விளங்குதா? இப்ப அதை அரசு கவனத்தில் எடுக்கணும். அந்த வெறி நாய்களை அப்புறப்படுத்துறதுக்கு வேற இடத்துக்கு கொண்டு போறதுக்கு அதுக்கு அல்லது விலங்கியல் காப்பகங்களை ஒப்படைச்சு அதை சரி பண்றதுக்கு பார்க்கணும். இல்லைன்னா ஒவ்வொரு நாளும் இரவுலையும் வேளாண்குடி மக்கள் பதட்டத்தோடு இருக்க முடியாது. இந்த ரத்தத்தை சுவைச்சு பழகி இந்த நாய்கள் ஆடு கிடைக்கலன்னா தெருவில் விளையாடுற பிள்ளைகளை கடிக்க நீங்க பாக்குறீங்க. இந்த மாதிரி குழந்தைகளுடைய குறவலையை கடிக்கிறது வெளியதெல்லாம் வெளியில மக்கள் நடமாட முடியாது. ரொம்ப கோரமான நிகழ்வுக்கு கொண்டு போய் விட்டுரும். அதை அரசு கவனத்தில் எடுத்து உடனடியாக அதை எடுக்கணும். இழந்த வேளாண்குடி மக்களுக்கு உரிய இழப்பீடை கொடுக்கணும். சும்மா ஒரு 2000 கொடுத்தேன், 3000 கொடுத்தேன், 26 ஆடை இழந்தவருக்கு 10,000 கொடுத்து என்ன பண்ணுவாரு? உரிய இழப்பீடை கொடுக்கணும். அதுதான் என்னுடைய கருத்து கோரிக்கை.
ஆனா சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்து சார்லஸ் அப்படிங்கிற வழக்கறிஞர் வந்து சீமானுக்கு தடையை விதிக்கணும், காரணம் வந்து அந்த பிரபாகரன் அவருடைய படத்தை வந்து அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்தினாரு, அது உங்களுக்கு தடை விதிக்கணும்னு அவர் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க உயர்நீதிமன்றத்தில்.
அது எப்படின்னா, சில பேர் இந்த பாட்டெழுதி புகழ் பெறுவர் ஒருவர், அதுல குற்றம் கண்டுபிடித்து புகழ் பெறுவர் ஒருவர். இப்ப நீங்க பேசுறீங்கல்ல, அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
எங்களுக்கு செய்தி வெளியிட்டாங்க.
யாருன்னு தெரியுமா? தெரியாது. இப்ப ஏன் அவர் பேசுறீங்கன்னா, என் மேல இப்படி ஒரு வழக்க போட்டதுனால ஒரு கவனத்தை இழுத்து நானும் ஒரு ஆளுன்னு காட்டிக்கிறது. இது ஒரு நோய் சமூகத்துல, இது ஒரு நோய். சீமானை திட்டுவது, சீமானை பத்தி பேசுனா 4 பேர் கவனிக்கிறான், 4 பேர் பேசுறான் அப்படின்னு. இப்ப பல பேருக்கு படியிலக்கிற மகராசாவே நான் தான். அவனை சிவனை ஓதுறானோ இல்லையோ, சீமானை ஓதிட்டு தான் படுப்பான். நமச்சிவாய வாழ்கன்னு சொல்றானோ இல்லையோ, சீமான் நாசமா போகன்னு சொல்லிட்டு தான் படுப்பான். இப்படி ஒரு கூட்டம் இருக்கு. அதுல இது ஒரு நோய், இது ஒரு கூட்டம், இது ஒரு பைத்தியக்காரத்தனம். அதெல்லாம் வழக்குன்னா வழக்கா எதிர்கொள்ளுவோம்.
இப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வாய்ஸா டப்பிங்கா வந்து இபிஎஸ் பேசுறாரு அப்படின்னு முதல்வர் நேற்று ஒரு காணொலியில ஒரு வீடியோ வெளியிட்டார். நேற்று அது பல விஷயங்களை பேசியிருக்காரு. பர்டிகுலரா இதை மென்ஷன் பண்ணியும் பேசியிருக்காரு. அதாவது பிரதமருடைய வாய்ஸோட டப்பிங் தான் எடப்பாடி பழனிசாமி பேசுறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்கணும்?
அது பல தடவை இவரே அது மாதிரி என்ன வாய்ஸ் கொடுத்துருக்காரு. அதுக்கு முன்னாடி இவர் தான் அதுக்கு டப்பிங் ஆர்டிஸ்டா இருந்திருக்காரு. பாபர் மசூதி இடிப்பு தீர்ப்பு வரும்போது வழக்குல RSS தலைவர் என்ன என்ன அறிக்கை கொடுத்தாரோ அதுல ஒரு வரி எழுத்து கூட மாறாம அதே அறிக்கை இவரும் கொடுத்தார்.
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். மோகன் பகவத் என்ன கொடுத்தாரோ அதே அறிக்கையை ஐயா ஸ்டாலின் அவர்களும் கொடுத்துருக்காங்க. ஐயா ஸ்டாலின், அது அப்பா ஸ்டாலினும் கொடுத்துருக்காங்க. இப்ப அந்த மாதிரி பல முறை இவங்க அவர்களுடைய என்ன சொல்றது குரல் கலைஞர்களா இருந்து குரல் கொடுத்துருக்காங்க. அதனாலதான் இப்ப நீங்க ஒட்டு மொத்தமா ஒரு இப்ப இவர் இப்படி சொல்லியிருக்காரு, அவர் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு இருக்குல்ல, அதனாலதான் மொத்தமா அந்த கூட்டத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறது காரணம் அதுதான்.
இன்றைய தினம் வந்து அதிமுக ஐடி நீங்க சில பேசின நல்ல விஷயங்களை வந்து பரப்பிட்டு வராங்க. அதை எப்படி பார்க்கலாம்?
எது
அதாவது தைப்பொங்கல் விடுமுறை, அது வந்து இன்னைக்கு ட்ரெண்டா இருக்கு.
அது அது நான் உண்மையிலே நான் அவங்க என்ன பரப்புறது, நான் தான் உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்துட்டேனே. உண்மையிலேயே அந்த தைப்பூசத்துக்கு எங்கள் இறை தமிழ் இறை உங்களுக்கு தெரியும், எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனம் நாங்க. எங்களுக்கான இறைகள் எதுன்னு தெரியும். நீங்க விநாயகர் சதுர்த்திக்கு இருந்தது, குருநானக்குக்கு இருந்தது, மகாவீர் ஜெயந்தி கூட இருந்தது, ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜைக்கெல்லாம் பொது விடுமுறை இருந்தது, ஓணம் இந்த மாதிரி தெலுங்கு வருடப்பிறப்பு கன்னட வருடப்பிறப்புக்கெல்லாம் இருக்கு. எங்களுடைய தமிழ் வருடப்பிறப்புக்கு மற்ற மாநிலங்களில் விடுமுறை இருக்குதான்னு நீங்க என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? குருநானக்கு மகாவீருக்கெல்லாம் விடுமுறை விட்ட தமிழ்நாடு எங்களுடைய மூதாதை உலகத்திற்கு எல்லா மானுடனுக்கும் மதம் இதெல்லாம் சார்ந்து மொழி எல்லாம் தாண்டி உலகமெங்கும் இருக்கிற எல்லா இனத்தவருக்கும் எல்லா மக்களுக்கும் ஒரு நன்னெறியை கொடுத்த பெருமகன் எங்களுடைய வள்ளுவ பெருமகனார். அவருடைய நாளுக்கு எந்த மாநிலத்தில் அது விடுமுறை இருக்குன்னு நீங்க கேட்டதுண்டா? இல்லை. இந்த பொதுமை இந்த ஜனநாயகம் தமிழனுக்கு மட்டும்தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது எங்களுடைய இறை முருகனுக்கு வந்து பொது விடுமுறை இல்லை. இப்ப பழனினா அந்த இடத்துல மாவட்ட ஆட்சியர் விடுமுறை விட்டுருப்பார். திருச்செந்தூர்னா அந்த இடத்துல பொதுவா ஒரு விடுமுறை இல்லை. அதை நான் வந்து முதன் முதலா அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது நான் போய் திருமுருக பெருவிழா எடுத்தேன். நான் அப்ப போய் கேட்டேன், இந்த மாதிரி உங்களை மாதிரி ஊடகவியலாளர் சந்திச்சு கோரிக்கை வச்சேன். அவங்க அது தரல. அதை அந்த நேரம் அப்போ விட்டு அப்புறம் அடுத்து அவங்க மரணித்த பிறகு ஐயா முதல்வரான பிறகு நான் போய் சந்திச்சு கோரிக்கையை வச்சேன். அதையும் இந்த தஞ்சையை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாகவும் அறிவிக்கணும்னு 2 கோரிக்கை வச்சேன். அது தஞ்சையை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சிட்டாங்க. அப்புறம் இதை வந்து அறிவிக்கல, அறிவிக்கிறேன் அறிவிச்சிரு. அவ கேட்டாங்க, உண்மையிலேயே நமக்கு தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை இல்லையா தம்பின்னு? இல்லை. குறிச்சுக்கிட்டு நான் முருக பக்தன் தான், என்னுடைய பேரே பழனிசாமி தானே, நான் என் தோட்டத்திலேயே முருகன் கோயில் கட்டி வழிபடுறேன், நான் உறுதியாக நம்ம பண்ணிடலான்னாங்க. அந்த நேரம் சிஏ போராட்டம் தொடர்ச்சியாக வந்ததுனால அது வந்து நம்ம இப்போ விட்டோம்னா ஒரு மாதிரி வரும், கொஞ்சம் பொறுங்கன்னு சொல்லி அந்த போராட்டம் முற்று பெற்ற பிறகு ஓராண்டு கழித்து தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை விட்டாங்க. அந்த பெருமை வரலாற்றிலே அது ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு அது இருக்கு, அதில் மறுக்க முடியாது. இதை நானே தான் கேட்டு.